வணக்கம் நண்பர்களே. ஆக்ஞை வந்து எப்படி எனக்கு உருவாச்சு, சுழுமுனை ஏற்கனவே வந்து வந்தது, சுவாசம், அப்போ தலை உச்சி, சகசிராரத்துக்கான உண்டான பயிற்சிகள், இந்த ஆக்ஞை சக்கரம் வட்டமாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் எனக்கு வந்து அனாகத சக்கரம் வந்து எப்படி இயங்குச்சு, அந்த சக்தி அனாகத சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. ஆனால் விசுத்தி ஆகலை. விசுத்தி ஆகாமல் விசுத்தியில் வந்து உணர்வு நிலை இருக்குது. உணர்வு நிலை வந்து எல்லா இடத்துக்கும் என்ன என்னால் கொண்டு போய் நிறுத்த முடியுது. ஆனால் சக்கரங்கள் வந்து இயங்கலை. எனக்கு அனாகத சக்கரம் தான் ரொம்ப ஒரு பிரமிப்போ, நினச்சே பார்க்க முடியல, பயங்கரமான ஒரு சக்தியை வந்து அனாகத சக்கரத்தில் பார்த்தேன். என்னென்னா, முதல்ல அனாகத சக்கரம் எனக்கு என்ன ஆகும்னா, ஒருத்தரை நம்ம தொட்டு, நம்மளை யாராவது இந்த இடத்துல தொட்டாங்கன்னா, நெஞ்சுக்குழியில் வந்து ஒருத்தர் தொட்டாங்கன்னா அப்படி இருக்கும், அந்த மாதிரி லைட்டாக ஒரு தொடு உணர்வு, லைட்டாக அழுத்தின மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்பப்போ இருக்கும், மெடிடேஷன் பண்ணும்போது இருக்கும், அதே சமயத்தில் பிராணாயாமத்தில் இருக்கும், மந்திரங்கள் அதுக்குண்டான மந்திரங்கள் ஓதும் போது அங்கே சக்கரம் இயங்குறத நான் உணர்ந்திருக்கேன். இயங்கும். அதை ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம பயிற்சி பண்ணும்போது அதுக்கு மேலே இருக்கும்போது அந்த மாதிரி இயங்குது. அப்போ நைட்டில் நான் இருப்பேன் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இரவு பத்து மணிக்கு மேலே தான் நான் இருப்பேன். அனாகத சக்கரமெல்லாம் மற்ற எந்த சக்கரத்தோட பயிற்சி எடுத்தாலும் நான் இரவு பத்து மணிக்கு மேலே தூங்கினதுக்கப்புறம், வீட்டில் தூங்கணும் இல்லையா, தூங்கினதுக்கப்புறம் தான் நான் செய்வேன். நைட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் செய்வேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு எப்பயும் போல் நம்ம பணிகளை ஆரம்பிச்சிருவேன். அப்போ ஒரு நாள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அனாகத சக்கரத்தில் வந்து ஒரு ஐஸ் தன்மை, அதாவது என்னென்னா, அந்த ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சுட்டோம்னா, இல்லை இல்லை ஒரு கிளாஸில் வந்து ஐஸ் கட்டி உள்ளே போட்டோம்னா ஐ அது தண்ணி ஆகி வெளியில் வந்து வேர்க்கும். பார்த்துருக்கீங்களா? இப்போ ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா கூட வெளியில் வந்து வேர்க்கும். அந்த மாதிரி ஒரு வேர்க்கிற தன்மை வந்து எனக்கு இந்த இடத்துல அனாகத சக்கரத்தில் முதன் முதலாக ஏற்பட்டது. இப்போ சமீபத்தில் ஏற்பட்டது. ஏற்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐஸ் தன்மை வந்து அதிகமாயிட்டே போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே போச்சு. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்னமோ நம்ம தான் இந்த பூமி மாதிரியும் அந்த அளவுக்கு நம்ம உடல் வந்து சின்னதெல்லாம் கிடையாது, சாதாரண உடல்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்குழியிலேருந்து ஒரு ஐஸ் பாரை வச்சு குத்துனா அப்படி இருக்கும். அது வந்து நீளம் கிடையாது, அகலம் கிடையாது, அப்படியே அந்த பூமி லெவலில், பிரபஞ்ச லெவலில் அந்த ஒரு அந்த இதுக்குள்ளே நம்ம போன மாதிரி இருக்கும். இந்த பிரபஞ்சமே நம்ம தான், அதுக்குள்ளே ஒரு ஐஸ் பார் உள்ளே விட்டால் அப்படி இருக்கும். அந்த பூமி நம்மன்னு வைங்களேன், அந்த பூமிக்குள்ளே ஒரு ஐஸ் பாரை இடையில சொருகுனா அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஒரு பிரபஞ்சமாக வந்து நான் உணர்ந்தேன் அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் நினச்சிக்கிட்டேன், இந்த பிரபஞ்சமும் வேற இல்லை, நம்ம வேற இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ தான் அந்த விஷயமே வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க, அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்தில், பிண்டத்தில் இருக்கிறதா அண்டத்துலன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் உண்மைதான் அப்படிங்கிறத இந்த அனாகத சக்கரம் வந்து இயங்கும் போது தான் நான் உணர்ந்தேன். அனாகத சக்கரம் இயங்குகிறது, ஆனால் எந்த நேரமும் கிடையாது. திடீர்னு ஏதாவது சில நேரங்களில் அது இயங்குது. அதுக்கு கால நேரம் எப்போ அப்படின்னு என்னால் கணிக்க முடியல. நன்றி.